Welcome to Jane quiz. இப்போ நம்ம பார்க்க போகிற previous year question polity part two topic wise previous year question பார்த்துட்டு வரோம். பார்க்காதவங்க லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆதார மூலங்கள், தேசிய சின்னங்கள். கீழ் வருவனவற்றை பொருத்துக. பாராளுமன்ற முறை அரசாங்கம், தலைவர் முறை அரசாங்கம், குழு முறை அரசாங்கம், சர்வாதிகார முறை அரசாங்கம். Switzerland, England, Germany, America. பாராளுமன்ற முறை அரசாங்கம் இங்கிலாந்து, தலைவர் முறை அரசாங்கம் அமெரிக்கா, குழு முறை அரசாங்கம் சுவிட்சர்லாந்து, சர்வாதிகார முறை அரசாங்கம் ஜெர்மனி. Answer option C. இந்திய தேசிய சின்னத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ள சத்தியமேவ ஜெயதே என்ற சொற்கள் எங்கிருந்து பெறப்பட்டுள்ளன? ஆன்சர் முண்டக உபநிடதம். இந்திய அரசியலமைப்பின் மூலாதாரங்களாக கருதப்படும் கீழ்கண்ட இணைகளில் சரியாக பொருத்தப்படாதது எது? ஆன்சர் அடிப்படை உரிமைகளை தற்காலிகமாக நிறுத்தி வைத்தல் ரஷ்யா. அவசர நிலை பிரகடனத்தின் போது அடிப்படை உரிமைகளை முடக்கி வைக்கும் முறையை எந்த நாட்டை பின்பற்றி நமது அரசியலமைப்பில் சேர்த்துள்ளோம்? ஆன்சர் ஜெர்மனி. சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற கருத்துரு எந்த நாட்டின் அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து பெறப்பட்டது? ஆன்சர் இங்கிலாந்து. எந்த நாட்டிலிருந்து நாம் பொதுப்பட்டியலை பெற்றோம்? ஆன்சர் ஆஸ்திரேலியா. இந்தியா அரசியலமைப்பு பாராளுமன்ற அரசாங்கத்திற்கு மாதிரியாக எடுத்துக்கொண்டது? ஆன்சர் இங்கிலாந்து வெஸ்ட்மினிஸ்டர் முறை. நம் தேசிய நாணயத்தின் அடையாளத்தின் இடையே வரும் கோட்டிற்கு பொருள் யாது? ஆன்சர் சமத்துவம். கீழ்வரும் எந்த நாட்டு அரசியலமைப்பிலிருந்து குடியரசு மற்றும் சுதந்திரம், சமத்துவம் மற்றும் சகோதரத்துவம் என்ற கூறுகள் நமது முகவுரைக்கு பெறப்பட்டன? ஆன்சர் பிரான்சிஸ் அரசியலமைப்பு.
நீதி புனராய்வு என்பதை எந்த நாட்டின் அரசியலமைப்பிலிருந்து பெற்றது? ஆன்சர் அமெரிக்கா. இந்திய கூட்டாட்சி முறை இதன் அடிப்படையில் உருவானது. ஆன்சர் கனடா. பின்வரும் எந்த நாளில் தேசிய கொடி நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஜூலை இருபத்தி இரண்டாம் நாள். ரவீந்திரநாத் தாகூர் எழுதிய ஜனகண மன பாடல் முதன்முறையாக கல்கத்தாவில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் பாடப்பட்ட நாள். ஆன்சர் இருபத்தி ஆறு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. கீழ்கண்டவற்றை பொருத்துக. சமய ஆட்சி, மத சார்பின்மை, நேரடி மக்களாட்சி, பொது உடைமை. சுவிட்சர்லாந்து, சீனா, ஈரான், இந்தியா. சமய ஆட்சி ஈரான், மதச்சார்பின்மை இந்தியா, நேரடி மக்களாட்சி சுவிட்சர்லாந்து, பொது உடைமை சீனா. Answer option D. இந்தியாவில் தேசிய பாடல் எது? ஆன்சர் வந்தே மாதரம். பட்டியல் ஒன்றுடன் பட்டியல் இரண்டை பொருத்தி சரியான விடையை தேர்வு செய்க. பட்டியல் ஒன்று அரசியலமைப்பின் சட்டத்தின் ஆட்சி, நீதி புனராய்வு, முன்னூற்றி ஐம்பத்தி ஆறாவது விதி, அரசின் வழிகாட்டும் நெறிமுறை. பட்டியல் இரண்டு அரசியலமைப்பு அயர்லாந்து குடியரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில் ஆண்டைய இந்திய அரசாங்க சட்டம், அமெரிக்கா, இங்கிலாந்து. சட்டத்தின் ஆட்சி இங்கிலாந்து, நீதி புனராய்வு அமெரிக்கா, முன்னூற்றி ஐம்பத்தி ஆறாவது விதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில் ஆண்டைய இந்திய அரசாங்க சட்டம், அரசின் வழிகாட்டும் நெறிமுறை அயர்லாந்து குடியரசு. Answer option B. நீதி புனராய்வு முறை பெறப்பட்ட நாடு. ஆன்சர் அமெரிக்கா.
பொது உடைமை அரசு நிலவாத நாடு. ஆன்சர் ஜப்பான். இந்திய அரசியலமைப்பின் சட்டப்படியான நடவடிக்கை என்ற இயல்பு பெறப்பட்ட அரசியலமைப்பு. ஆன்சர் ஜப்பான். இந்தியாவின் தேசிய மரம் எது? ஆன்சர் ஆலமரம். நீதி புனராய்வு எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டது? ஆன்சர் அமெரிக்கா. தகவல் அறியும் உரிமை சட்டம் முதன் முதலில் இயற்றப்பட்ட நாடு எது? ஆன்சர் ஸ்வீடன். இந்தியாவின் தேசிய ஆறு எது? ஆன்சர் கங்கா. நீதிபதிகள் சட்டமன்றத்தால் தேர்ந்தெடுக்கப்படும் முறை பின்பற்றப்படும் நாடு. ஆன்சர் சுவிட்சர்லாந்து. பின்வருவனவற்றில் எது சட்டத்தின் மூலாதாரம் இல்லை? ஆன்சர் ஜாதி. என்றிலிருந்து தேசிய நாட்காட்டி ஏற்றுக்கொள்ளப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு மார்ச் இருபத்தி இரண்டு. நீதி புனராய்வு கருத்துரு டேஸ் அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டது. ஆன்சர் கனடா அரசியலமைப்பு. தேசிய கீதம் பாடலின் நேரம் எவ்வளவு? ஆன்சர் ஐம்பத்தி இரண்டு வினாடிகள். அமெரிக்காவின் இரண்டு முக்கிய அரசியல் கட்சிகள். ஆன்சர் குடியரசு மற்றும் கம்யூனிஸ்ட். தேசிய கொடி பின்பற்றிய தவறான விதியை கண்டுபிடிக்க. தேசிய கொடியை ஏற்றும் போதும் இறக்கும் போதும் கவனமாக செயல்பட வேண்டும். சூரியன் மறையும் முன் தேசிய கொடியை இறக்கிவிட வேண்டும். வேறு எந்த ஒரு கொடியையும் நமது தேசிய கொடியில் இடதுபுறமோ அல்லது கொடியை விட உயரமாகவோ பறக்கவிடக்கூடாது. கொடியை கம்பத்தில் ஏற்றும் போது நாம் நேராக நிற்க வேண்டும். ஆன்சர் இ. வேறு எந்த ஒரு கொடியையும் நமது தேசிய கொடியில் இடதுபுறமோ அல்லது கொடியை விட உயரமாகவோ பறக்கவிடக்கூடாது. இது தவறானது.
இந்தியாவின் தேசிய நீர்வாழ் உயிரினம்? ஆன்சர் ஆற்று டால்பின். வந்தே மாதரம் என்ற பாடலை சமஸ்கிருதத்தில் இயற்றியவர்? ஆன்சர் பங்கிம் சந்திர சட்டர்ஜி. இந்தியாவில் நீதி புனராய்வு பற்றிய கீழ்காண்பவற்றுள் எது எவை சரியானவை? ஒன்று. இந்திய நீதி புனராய்வு என்ற கருத்துருவை அமெரிக்காவிலிருந்து பெற்றது. ஒன்றிய மற்றும் மாநில சட்டங்கள் இரண்டும் உச்ச நீதிமன்றத்தின் நீதி புனராய்வுக்குட்படும். மூன்று. அரசியலமைப்பு சட்டப்பிரிவு பதிமூன்று பி நீதித்துறை மறு ஆய்வு செய்வதை தடுக்கிறது. ஆன்சர் ஒன்று மற்றும் இரண்டு மட்டும். தேசிய கொடியின் வடிவமைப்பை இந்திய அரசியல் நிர்ணய சபையால் டேஸ் அன்று ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆன்சர் இருபத்தி இரண்டு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. நீதித்துறை செயல்பாட்டு முறை என்ற கூற்று அறிமுகப்படுத்தப்பட்டது டேஸில். ஆன்சர் அமெரிக்கா. குடியரசு என்னும் பதம் முதன் முதலில் சொல்லப்படும் இடம்? ஆன்சர் ரோம். நீதி புனராய்வு பற்றிய கீழ்காணப்படும் வாக்கியங்களில் எது எவை சரியானவை? ஒன்று. நீதி புனராய்வு கோட்பாடு யூகே தோன்றியது மற்றும் உருவாக்கப்பட்டது. இரண்டு. இந்திய அரசியலமைப்பு நீதித்துறைக்கு நீதி புனராய்வு அதிகாரத்தை வழங்குகிறது. மூன்று. நீதி புனராய்வு அதிகாரத்தை அரசியலமைப்பு திருத்தம் மூலம் குறைக்க முடியாது. ஆன்சர் இரண்டு மற்றும் மூன்று சரி. பின் வருவனவற்றுள் எது இந்திய கடற்படையின் புதிய அடையாள சின்னமான நிஷானில் காணப்படவில்லை? ஆன்சர் புனித ஜார்ஜ் சிலுவை. பொதுநல வழக்கு முதன் முதலாக எந்த நாட்டில் கொண்டுவரப்பட்டது? ஆன்சர் அமெரிக்கா.
கூற்று ஏ இந்திய அரசியலமைப்பு விதி முன்னூற்றி பனிரெண்டு அகில இந்திய பணிகள் தொடர்பானதாகும். காரணம் ஆர் ஒரே சீரான தன்மையுடைய அதிகார வர்க்கம் இருக்க வேண்டும் என மாநிலங்கள் விரும்பின. ஆன்சர் கூற்று ஏ உண்மையாகும். காரணம் ஆர் தவறாகும். பொறுத்துக. நாடுகள் அமெரிக்க ஐக்கிய நாடுகள், ஜப்பான், பிரிட்டன், டென்மார்க். நாடாளுமன்றத்தின் பெயர் டயட் பாராளுமன்றம், போல்கட்டிங், காங்கிரஸ். அமெரிக்க ஐக்கிய நாடுகள் காங்கிரஸ், ஜப்பான் டயட், பிரிட்டன் பாராளுமன்றம், டென்மார்க் போல்கட்டிங். Answer option B. கீழ்கண்ட எந்த நாட்டு அரசியலமைப்புடன் இந்திய அரசியலமைப்பின் முகவுரை பெரும் பகுதி ஒத்துள்ளது? ஆன்சர் அமெரிக்க அரசமைப்பு. இப்போ நம்ம பாலிட்டியில் பார்ட் டூ வரைக்கும் பார்த்துருக்கோம். டாபிக் வைஸ் பார்த்துட்டு வரோம். பார்க்காதவங்க லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. Thank you for வாட்சிங். Please subscribe my channel. Thank you.